அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதத்தில் வருகின்ற Ashada Navratri என்கின்ற வாராகி நவராத்திரியில் வாராகி அம்மாவுக்கு இந்த ஒன்பது நாட்களும் எளிமையான முறையில் நம் இல்லத்தில் கலசம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றது இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். சக்தியை வழிபடும் இந்த ஒன்பது நாட்களுமே நவராத்திரி காலம் அப்படி என்று கூறுகிறோம். நவராத்திரி காலத்தில் வழிபடும் பக்தர்களை அம்மா தன் பொக்கிஷம் போல பாதுகாப்பாங்க. வாராகி பக்தர்களை அடக்கி ஆளவோ அழிக்கவோ எப்பவுமே முடியாது. ஏனென்றால் வாராகி அம்மாவு எப்போதும் அவங்களுக்கு பக்க துணையாகவே இருப்பாள். வாராகி பக்தர்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு தீங்குமே ஏற்படாது. வாராகி அம்மாவை வணங்குவதற்கே ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு வீரம் மிக்க பெண் தெய்வம் என்றாலே அது வாராகி அம்மா சொல்லலாம். அருள்மழை பொழிவதில் அம்மாவுக்கு நிகர் யாரும் கிடையாது. அதுவும் இந்த ஆஷாட மாதத்தில் நாம் மனதார அம்மாவை நினைத்து வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கை எப்போதும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையாகவே மாறும். இந்த ஆஷாட காலத்தில் அம்மாவை மனதார நம் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய கலசம் வைத்து வழிபடும் முறை எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒண்ணு ஒண்ணா நான் சொல்லிட்டு வரேன், கவனமா ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பார்த்துட்டு வாங்க. இந்த வழிபாடு தான். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தரையை நல்லா சுத்தம் செய்து ஒரு அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு அம்மாவுடைய கால் பாதங்களை வரைஞ்சிடுங்க. வரைஞ்சிட்ட பிறகு இரண்டு மனைகள் வைத்திடலாம். ஏன் இரண்டு மனை வைக்கிறோம் பாத்தீங்கன்னா, ஒரு மனையில வந்து அம்மாவை உட்கார வைக்கணும், இரண்டாவது மனையில வந்து கலசம் வைக்கணும். இப்போ அம்மாவுடைய போட்டோ இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு சுத்தமா செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டுக்குங்க. இல்ல என்கிட்ட விக்கிரகங்கள் இருக்குன்னா பால் அபிஷேகம் செஞ்சு அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் இடுங்க. என்கிட்ட போட்டோவும் இல்லை, என்கிட்ட விக்கிரகமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சுத்தமான அகல் வாங்கிட்டு வந்து வைத்து அந்த மனையில வச்சிடுங்க. இப்போ வாங்க அந்த ரெண்டு மனையும் நம்ம செட் பண்ணிடலாம். பாருங்க, ரெண்டு மனை வச்சிருக்கேன். ரெண்டு மனையில ஒரு மனையில என்கிட்ட போட்டோ இருக்கிறதுனால சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் மாலை போட்டிருக்கேன். இன்னொரு மனை வச்சிருக்கேன். இந்த இன்னொரு மனையில தான் இப்போ நம்ம கலசம் நிறுத்த போறோம். இப்போ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட வாழை இலை இருந்தா வச்சுக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா இது மாதிரி ஒரு தையலை கூட வச்சுக்கோங்க. தையலை வச்சுட்டு இப்போ இதுல பச்சரிசியை கொட்டிடலாம். பச்சரிசி கொட்டிட்ட பிறகு அம்மா வந்து நவதானியத்துக்கு உரிய தாயா இருக்கிறதுனால அம்மாவை நம்ம நவதானியத்துல உட்கார வைக்கணும். அதனால நானு ஒன்பது நவதானியங்களை இந்த தட்டுல கொட்டி பரப்பி வச்சிருக்கேன். ஒன்பது நவதானியமும் இருக்கு. இப்போ இந்த ஒன்பது நவதானியத்தை இதுல வச்சிடலாம். வச்சிட்ட பிறகு இப்போ இது மேல நம்ம கலசம் சொம்பு உட்கார வைக்கணும்.
இப்போ கலசம் சொம்பு எடுத்து நல்லா சுத்தமா கழுவி குங்கும மஞ்சள் இட்டுக்குங்க. இட்டுட்ட பிறகு இப்போ ஒரு பாதி அளவுக்கு நம்ம தண்ணியை நிரப்பிக்கலாம். தண்ணியை நிரப்பிட்டு இப்போ இந்த நவதானியத்துல இந்த கலசத்தை உட்கார வைக்கலாம். உட்கார வச்சிட்ட பிறகு இப்போ இந்த தண்ணியில ஒன்பது விதமான பொருட்கள் போடணும். அந்த ஒன்பது விதமான பொருட்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். அந்த ஒன்பது பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் ஏலக்காய். மூன்று ஏலக்காவை இப்போ இந்த தண்ணியில போட்டுடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணு கிராம்பு, நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி மூணு கிராம்பு எடுத்து தண்ணியில போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிக்காய், அது தண்ணியில போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம், நல்ல பழுத்த எலுமிச்சை பழமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம புள்ளி எதுவும் இல்லாம நல்லதா பார்த்து எடுத்து அதுல போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல வாசனை நிறைந்த வெட்டி வேற கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜவ்வாது, வாசனை நிறைந்த பொருளான ஜவ்வாது கொஞ்சோண்டு தண்ணியில போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி இதுல போட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு குங்குமம் போடுங்க. மொத்தம் ஒன்பது பொருள் ஆச்சு. இந்த ஒன்பது பொருளும் உள்ள சேர்த்த பிறகு இப்போ இதுல நம்ம மாவில அப்படின்னா வெற்றிலை வைத்து கலச தேங்காவை நிறுத்திடலாம். அந்த ஒன்பது பொருட்களும் போட்ட பிறகு இப்போ தேங்காவை இது மாதிரி நல்ல மட்டைக்காயா உரிச்சுக்குங்க. ஃபுல்லா உரிச்சிடாதீங்க. இது மாதிரி நல்ல மட்டைக்காயா உரிச்சு சுத்தி மஞ்சள் தடவி ஒரு பொட்டு அப்படி இல்லைன்னா மூணு பொட்டு உங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கோ அதை வைத்துக்குங்க. வைத்துட்ட பிறகு இப்போ இதை சுற்றி நீங்க மாவிலை அப்படி இல்லைன்னா வெற்றிலை வச்சுக்கலாம். இப்போ மாவிலை கிடைக்கலன்னா வெற்றிலை வச்சுக்கோங்க. மாவிலை கிடைச்சா மாவிலையும் வைங்க. இப்போ வெற்றிலை வச்சுட்டு இதுல கொஞ்சோண்டு ஒரு வேப்பிலை, ஒரு கொத்து வேப்பிலையை எடுத்து இந்த சைட்ல வச்சு இப்போ வாராகி அம்மா மனதார நினைச்சு இப்போ அந்த தேங்காவை, கலச தேங்காவை உள்ள உட்கார வச்சிடலாம். இது மாதிரி உட்கார வச்சுட்டு இப்போ பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிடலாம். இப்போ கலசம் வச்சிட்ட பிறகு அம்மாவை முழு மனதோட எங்க வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்யுங்கம்மா, இந்த ஒன்பது நாட்களும் நான் பூஜை செய்யறதுக்கு எனக்கு எந்த தடுங்களும் வராம எப்போதும் எனக்கு துணையா இருங்கம்மான்னு சொல்லி அம்மாவும் பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. இப்போ நம்ம எந்த ஒரு பூஜை செய்யிருந்தாலும் கணபதியும் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்ட பிறகுதான் அம்மா வழிபாடு செய்யணும். முழு முத கடவுளான விநாயகரையும் நம்ம குலதெய்வத்தையும் இங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். விநாயகர் விக்கிரகம் இருந்தா விநாயகர் விக்கிரகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மஞ்சள்ல விநாயகர் புடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சொம்புல நம்ம குலதெய்வமா நினைச்சு அந்த சொம்புல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு கொஞ்சம் பூக்கள் கொண்டு நம்ம குலதெய்வமா நினைச்சு வச்சிடுங்க. ஏன்னா இந்த ஒன்பது நாட்களும் நம்ம இந்த பூஜைக்கு எந்த ஒரு தடுங்களும் வரக்கூடாது, எப்போதும் நல்லபடியா இந்த பூஜையை நம்ம நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரையும் குலதெய்வையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஆசி கிடைத்தாதான் அம்மாவுடைய ஒன்பது நாட்கள் பூஜையும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடக்கும். அம்மா குண்டியான நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள் நெய்வேத்தியமா வச்சிடுங்க. ம பனவெல்லங்கிழங்கு, ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியங்களும் மலர்களும் அம்மாவுக்கு சாத்தணும். அப்படி சாத்தி வழிபடும் போது ஒவ்வொரு விதமான பலன்களை நம்மளுக்கு அம்மா கொடுப்பாங்க.
அதனால பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள் நான் வச்சிருக்கேன். விவசாயத்துக்கு அதிதேவதையா இருக்கிற வாராகி தேவிக்கு நவதானியத்தை நெய்வேத்தியமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சுமங்கலியா இருக்கிற வாராகி அம்மாவுக்கு சுமங்கலி பொருட்களான வளையல், மஞ்சள், குங்குமம், கயிறு மற்றும் ஆஹ் வஸ்திரத்தை நான் வச்சிருக்கேன். அப்புறம் இதை வைக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கை எப்போதும் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் எப்போதும் நம்மளுக்கு நிறைந்திருக்கும். நம் தீர்க்க சுமங்கலியாகவே வாழ முடியும். அதனால இந்த ஒன்பது நாட்களும் நம்ம இதை வைத்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. அதுக்கப்புறம் நம் வாழ்வில் எந்த ஒரு பஞ்சமும் இருக்கக்கூடாது. இந்த ஒன்பது நாள் பூஜைமும் பஞ்சம் இல்லாம உங்களுக்கு நிறைவோடு நாங்க செய்யணும். அதனால இந்த பஞ்ச விளக்குகளை உங்களுக்கு நாங்க சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லி மனதார இந்த பஞ்ச விளக்குகளை இந்த ஒன்பது நாட்களும் நம்ம ஏற்றிட்டு வரணும். அப்படி ஏற்றி வரும்போது நம் வாழ்வில் பஞ்சங்கள் எல்லாம் படிப்படியா அகன்று நம்ம கோபுர உச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாராகி தேவி அள்ளி தருவாங்க. அதனால இந்த பஞ்ச தீபங்களை நம்ம இந்த ஒன்பது நாட்களும் ஏற்றி வழிபடணும். இப்போ வாங்க இந்த பஞ்ச தீபங்களை நம்ம ஏற்றிடலாம். இந்த பஞ்ச தீபங்கள் ஏற்றிட உடனே அம்மாவுக்கு இந்த ஒன்பது நாள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அர்ச்சனை செய்யணும். அந்த ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் அம்மா ஒவ்வொரு பலனா நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அதனால இப்ப நம்ம பஞ்ச தீபங்களை ஏற்றி முதல் நாள்ல என்ன அர்ச்சனை செய்யலாம், எப்படி எந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றிட்டோம். இப்போ பஞ்ச விளக்கு ஏற்றிட்ட பிறகு அம்மாவுக்கு வாசனை திரவியங்கள், ஊதுவத்தி, சாம்பிராணி எல்லாம் நல்லா காட்டுங்க. காட்டிட்டு முடிச்சிட்ட பிறகு அம்மாவை மனதார பிரார்த்தனை செய்யுங்க. இந்த ஒன்பது நாட்களும் என் பூஜையில எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுமா, எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு நேரக்கூடாது, மனதார பக்தியோடு உன்னை நான் வழிபடணும், என் வாழ்வில என் கஷ்டங்கள்லாம் போகணும், என் வீட்டில் எப்போதும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலவணும், நிரந்தரமா எங்க வீட்டுல நீங்க இருக்கணும், எங்க எதிரிங்கள் தொல்லையெல்லாம் நீங்கணும், எங்களுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் எங்க வீட்டுல அண்டக்கூடாதுமா, எங்களுக்கு துணையா இருந்து காத்தருளுமான்னு சொல்லி மனதார அம்மாவை மனம் உருகி வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. பிரார்த்தனை செஞ்ச பிறகு அம்மாவுடைய திருநாமங்களை இப்போ நம்ம சொல்லணும். இப்போ அம்மாவுடைய முதல் வந்து நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஓம் ஷேமலாய வித்மஹி அல அஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு அம்மாவுடைய நூத்தி எட்டு வாராகி போற்றி மந்திரம் இப்ப நான் சொல்றேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதை அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இப்போ அம்மாவுடைய பன்னெண்டு திருநாமங்கள் முதல்ல சொல்லிடலாம். ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டநாதா போற்றி, ஓம் சங்கேதாய போற்றி, ஓம் சமய சங்கேதாய போற்றி, ஓம் சமேஸ்வரியே போற்றி, ஓம் போர்த்தாளி போற்றி, ஓம் வார்த்தாளி போற்றி, ஓம் சிவாய போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் மகசேனா போற்றி, ஓம் அரிக்கினி போற்றி, ஓம் அக்னானேஸ்வரி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்மாவுடைய நூத்தி எட்டு திரு போற்றி மந்திரத்தை சொல்ல போறோம். இப்போ முதல்ல நம்ம செய்ய வேண்டிய அர்ச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் நமக்கு தேவை செல்வம். செல்வம் இருந்தாதான் இந்த வழிபாடை நம்ம மேன்மேலும் தொடங்க முடியும், நம் வாழ்க்கையும் இன்பமா இருக்கும். அதுவும் இந்த வழிபாடு சனிக்கிழமையில இந்த முதல் பூஜை ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்மளுக்கு மகாலட்சுமி தாய் எப்போதும் நம் வீட்டில் நிரந்தரமா இருக்க, மகாலட்சுமிக்கு உண்டான பொருள் வந்து மருதாணி இலை. இந்த மருதாணி இலை வைத்துதான் முதல் நாம வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்ய போறோம். இப்போ இந்த அர்ச்சனை பொருள் இந்த மருதாணிய ஒரு தட்டுல வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு வெற்றிலையில வச்சுக்கலாம். இப்போ மருதாணி இலையை கொஞ்சோண்டு கையில எடுத்துட்டு இப்போ இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் அட்ட சித்தி தருபவளே போற்றி போற்றி, ஓம் அகந்தையை அழிப்பவளே போற்றி போற்றி, ஓம் வாராகி சக்தியே போற்றி போற்றி, ஓம் அடியாருக்கும் அமுதமே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அம்மாவுடைய நூத்தி எட்டு திருநாமங்களை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யணும். இப்படி செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு இந்த பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கணும். இப்படிதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியங்களும் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு அர்ச்சனையும் ஒவ்வொரு வழிபாடும் நீங்க செய்து அம்மாவை முழு மனதோட பக்தியோடு வழிபாடு செய்து பாருங்க. இந்த ஒன்பது நாட்களும் உங்களுக்கு நடக்கும் ஒரு அதிசயத்தை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. உங்க வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் நீங்கிடும். நீங்க எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்க. இந்த ஒன்பது நாள் பூஜையும் நீங்க நல்லபடியா முடிக்கணும்னு வாராகி அம்மாவை நான் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நானும் இந்த ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு பூஜையும் அர்ச்சனையும் செய்து ஒவ்வொரு பதிவா உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். பார்க்க ரெடியா இருங்க. அம்மாவுடைய அருளை பெறுங்க. அனைவருக்கும் வாராகியுடைய அருள் நிறைந்திருக்கட்டும். இந்த பதிவு இதோட முடிச்சிருக்கேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.